எங்கள் அதிகமாக நேசிக்கிற நன்மை பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ElRoi channel வழியாக பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, குடும்பங்கள் ஒரு சமாதானம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனை குடும்பங்கள், பிள்ளைகள் வாழ்க்கை ஒரு சமாதானம் இல்லை, குடும்பங்கள் ஒரு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்று கொண்டிருக்கிறனால் இந்த வேலைக்காக இயேசு ஒருவர் உங்களை சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் சமாதானத்தின் தேவன். உலக கொடுக்கிற பிரகாரம் அவர் கொடுக்கவில்லை. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள். மீண்டும் சொல்லுகிறேன் என்று பிலிப்பியர் 4ஆம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவ சமாதான புத்திக்கு மேல உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்துவ இயேசுவுக்குள்ளாய் காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் சமாதானம் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் சமாதானம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. சமாதானம் இல்லாத எங்கே தேடி போனாலும் அந்த சமாதானம் இல்லை. இயேசு மாத்திரம்தான் சமாதானம் உண்டு. இந்த ElRoi channel வழியாக பார்த்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு சமாதானத்துக்காக கொடுக்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காய் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் சமாதானத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு செல்வங்களே, இதற்காக நான் சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்காக நான் இந்த வேலையை செபிக்கிறேன். இந்த வேலையை சமாதானம் உங்கள் குடும்பங்களிலே, பிள்ளைகளிலே, வாழ்க்கையிலும், திருமணத்தில் எல்லா குடும்பங்களிலும் பிரிவினமாய் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் தேவன் சமாதானத்தை அருளி செய்வாராக. இதற்காக நான் செபிக்கிறேன். எங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்பு பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதான குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே, பிள்ளைகளை திருமணம் எடுத்து பல ஆண்டுகளும் சமாதானம் இல்லாதபடி, குடும்பங்களில் ஒற்றுமில்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. பிரிஞ்சு இருக்கிறாங்க பல மாதங்களாய் பல ஆண்டுகளாய் பிரிஞ்சிருக்கிற குடும்பங்களின் தேவ ஆண்டவரே, இப்பொழுது சமாதானத்தை தேவன் கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். சமாதான பிரபாய் குடும்பங்களை கடந்து போக ஆண்டவரே, குடும்பங்களில் மகிழ்ச்சி இல்லை ஆண்டவரே, சந்தோஷம் இல்லை ஆண்டவரே, இப்பொழுதே சமாதானத்தை தேவன் கொடுக்க முடியாது செபிக்கிறோம் ஆண்டவரே. உலகு கொடுக்கிற சமாதானம் ஆண்டவரே, நிறைவான சமாதான ஆண்டவரே இவர்களுக்கு தரும்படியாய் செபிக்கிறோம். எல்லா பிரிவினை மறைவதாக ஆண்டவரே, அநேக நாட்களை சந்தோஷம் மகிழ்ச்சி குடும்பங்கள் நிரப்பும்படி செபிக்கிறோம். இவர்களை கர்த்தாவின் நன்மையும் கிருபை தொடரும்படி செபிக்கிறோம். நீடித்த நாட்கள் அவர் நிலைத்திருக்க பண்ணுவீராக ஆண்டவரே. உன் அன்பு மாத்திரம் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்நாளும் ஆண்டவரே என்னால் இந்த குடும்ப மகிழ்ச்சிகள் ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கிற அந்த பரலோக சந்தோஷம் ஒரு குடும்பங்கள் நிலைநிற்கும்படியாக செபிக்கிறோம். அப்படியே சபத்தகனை கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாம செபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே. இந்த எல்சடா எல்ராய் ஆண்டவரே சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற இதை அநேகருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதம். இது அநேக ராஜ்யத்தை கிட்டதற்காக ஒரு சேனல். இது சுய லாபத்துக்கு அல்ல, ராஜ்யத்திற்கிறதுக்காக அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு துயரடைக்கிற ஒரு சேனலாக இருக்கும். உங்க வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அநேகர் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அநேகர் வாழ்க்கையிலே சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கும். தெய்வம் தாமே உங்களை அனைவரும் ஆசீர்வதிப்பாராக.